மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடமான ரிஷப ராசியிலிருந்து மூன்றாம் இடத்திற்கு மிதுன ராசிக்கு செல்கிறார் குரு பகவான். இந்த மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லும் பொழுது இவர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த ஏழரை சனியினால் வரக்கூடிய பாதிப்புகள் மற்றும் லாபத்தில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் மேஷராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான், இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்பில் மூன்றில் இருக்கக்கூடிய குரு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொடுக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வேலை வாய்ப்புகள் வரும். வேலையில் நல்ல ஒரு பதவி உயர்வு, அதற்கேற்றாற் போல இடமாற்றங்கள், சம்பள உயர்வு, இது எல்லாமே வரும். ஆனால் மனதில் நிறைய சஞ்சலங்கள் இருக்கும். இதை எடுத்துக்கலாமா வேண்டாமா, இப்போ இந்த பதவி உயர்வு வருது, நான் என்ன செய்வது, லைஃபுக்கு இது ஒரு நல்ல இதுதான், ஆனால் ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு போகணுமே, இப்படிப்பட்ட பல குழப்பங்களுடன் இந்த குரு பகவான் ஒரு நன்மையையும் கொடுப்பார். அப்படிப்பட்ட நம்மளுடைய குழப்ப நிலையில தான் நமக்கு ஒரு நல்ல வழிகாட்டல், ஒரு நல்ல கைடு அப்படிங்கிறது நமக்கு தேவை இல்லையா? ஸோ அதனால தான் நம்ம இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு குருஸ்தலத்திலிருந்து மேஷராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களையும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். வழிகாட்டக்கூடிய ஒரு அழகான சிவன் ஆலயம் துறைக்காட்டும் வள்ளல் அப்படிங்கிற ஆலயத்துலேருந்து தான் பேசுகிறோம். இந்த ஆலயத்திற்கு மேஷராசிக்காரர்கள் இங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்கி சிவனுக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாத்தி, ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானும் சரி அம்பாளும் சரி ரொம்ப வரப்பிரசாதியாக விளங்குகிறார்கள். முக்கியமாக இந்த மாதிரி மனக்குழப்பங்கள், மன சஞ்சலங்கள், அதே போல் குழந்தைகளினுடைய கல்வி, ஒரு படிப்பில் இருக்கக்கூடிய மந்தத்தன்மை, மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இருக்கும் பொழுது சகோதர சகோதரிகளிடையே சில மனஸ்தாபங்கள் வரும், தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சில பாதிப்புகள் வரும். அந்த மாதிரி உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீர்வதற்கும், பிள்ளைகளினுடைய பள்ளி படிப்பில் எந்த விதமான கவனக்கேடும் இல்லாமல் இருப்பதற்கும், மற்றபடி இந்த குரு பகவானால் இவர்களுக்கு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பு, குடும்பத்தில் உறவுகள் பலப்படுவதற்கும், அந்த பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு எந்த விதமான கெட்ட சகவாசங்கள் இல்லாமல், கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாமல், ஒரு நல்ல நன்னடத்தையுடன், நல்ல ஒழுக்கத்துடன், ஒரு நல்ல வாழ்க்கைக்கு வழிகாட்டுதலுடன் இருப்பதற்கு இந்த ஸ்தலம் ஒரு அருமையான குரு பரிகார ஸ்தலமாகவும் அமைகிறது.